வேதத்தின் நாயகனாக வேத பரம்பொருளாக வீற்றிருக்கக்கூடிய வரசித்தி விநாயகர் பெருமானை மனதார தியானித்து திருக்கோவிலூரில் வீற்றிருக்கக்கூடிய உலகளந்த பெருமான் பூங்கோள புஷ்பவள்ளி தாயாருடைய அநேக ஆசீர்வாதத்தோடு இந்த ஏவி அஸ்ட்ராலஜி சென்டரின் we media சேனலுக்கு தங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது சென்ற பதிவின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடியது. சென்ற பதிவிலே பார்க்கும்போது ராகு கேது பெயர்ச்சியின் உலகியல் பகுதிகளை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். இந்த பகுதியில் என்று சொல்லி பார்ப்போமெனில் அவை பொது பலன்களாகவும் மேஷ ராசிக்கு உண்டான தன்மைகளாகவும், அதே சமயம் பழங்காலங்களில் இவை பெயரும் பொழுது என்ன என்ன இயற்கை சீற்றங்கள் பிரச்சனைகள் கொடுத்திருப்பது என்பதை பற்றியும், இதனால் எந்தெந்த ராசி அமைவிற்கு நெருக்கடிகளை கொடுக்கலாம், எந்தெந்த ராசி அமைப்பிற்கு நெருக்கடிகள் கொடுக்காமல் இருக்கலாம் என்பதை பற்றியும் தற்சமயம் விரிவாக பார்க்கலாம். அதாவது பொதுவாக ராகு கேது என்று அழைக்கப்பட சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடியவை பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்ளும். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசியை கடப்பதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்ட நிலைகள் என்று சொல்லக்கூடியது பதினெட்டு மாதங்கள் ஆகும். அப்படி பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு தடவை சுற்றி மாறி வரும்போது இவை முன்னோக்கி செல்லும் கிரகங்கள் அல்ல, ரிவர்ஸ் ஆஃப் ப்ராசஸிங், பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை உடையக்கூடிய கிரகங்கள் ராகு கேது, அனைவரும் அறிந்த விஷயங்களே. சரி, இப்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது என்று பார்க்கும்போது ஏன்னா இரண்டு விதமான தேதிகள் கூறப்பட்டுள்ளன. அப்படி என்று பார்க்கும் பொழுது ராகுவானவர் அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசிக்கு, அதாவது குருவின் ராசி என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சி அடைய உள்ளார். அதே சமயம் கேது பகவானானவர் துலாம் ராசியிலிருந்து புதனின் வீடான கன்னி ராசிக்கு சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பயணிக்க உள்ளார். இப்பொழுது இந்த காலகட்டத்தில் பொது பலன்கள் இந்திய நிலைகளில் என்ன ஏற்படுத்தி கொடுக்கும்? இந்திய நிலைகளில் என்று பார்க்கும் பொழுது மேஷத்தில் இருக்கக்கூடிய ராகு தனியாக மீனராசிக்கு செல்வது என்று பார்க்கும் பொழுது குரு ராகு என்று சொல்லக்கூடியது. முதலில் குருவையும் ராகுவையும் எடுத்துக்கொள்வோம். என் பழைய வீடியோஸ்லாம் காரகங்களை பற்றி நிறைய தெளிவாக சொல்லியிருப்பேன். குரு என்று சொல்லக்கூடியது பஞ்சபூதங்களில் நாம் நீரை பற்றி நாம் சொல்லக்கூடிய மீன ராசி ஜலராசி பற்றி குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் பார்க்கும் பொழுது குரு ஆன்மீக ஸ்தலத்தையும் குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். ஸோ குரு ஊடு ராகுவோடு ஊடுருவும் பொழுது தர்க்கங்கள், வீணான தர்க்கங்கள், மதத்தை பற்றிய தர்க்கங்கள் ஏற்படுத்தலாம். தேவையற்ற விஷயங்களில் ஜாதி ரீதியான தேவையற்ற பிரச்சனைகள் வரலாம். இவை அனைத்தையும் அனைவரும் தவிர்ப்பது நலம். இதுவா அதுவா என நாம் நூற்றாண்டு காலங்களை கடந்து முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். பழைய விஷயங்களை திருப்பி பார்த்து கொண்டிருந்தால் ரிவேஸாக நம்ம அங்கேயே தான் போய் உட்கார முடியும். ஸோ அடுத்த நிலையை நோக்கி ஒவ்வொரு நாடுகளும் எப்படி நகர்கின்றனோ அதுபோல் நம்ம அடுத்த நிலையை பார்த்து நகர்தல் மிகவும் உத்தமமான செயலாக இருக்கும். அதே சமயம் குரு ராகு, குரு பொன்னவன் என்ற பெயர் பெற்றவன், பொன்னவன். அந்த பொன்னவன் என்றாலும் சரி, பணத்திற்கு என்று சொன்னாலும் சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே தயவு செய்து உங்கள் இந்த கோல்டு காயின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, திடீர்னு புது புது வர்த்தகங்கள் வருவது, அதில் முதலீடாக பெருந்தொகையை கொண்டு போய் மாட்டிக்கொள்வது, அதுக்கப்புறம் வராமல் தடுமாறிக்கொண்டு கத்திக்கொண்டு ஓடுவது, இவை அனைத்தும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தயவு செய்து அவர்களுக்குண்டான பணத்தை தங்களால் இயன்ற அளவுக்கு பாதுகாத்து வையுங்கள். புதிதான முதலீடு செய்கிறேன் என்ற பெயரில் பணத்தை இழந்துவிட வேண்டாம். மூன்றாவது என்று பார்க்கும் பொழுது முடிந்த அளவு இந்த பதினெட்டு மாதங்கள் அனைவரும் கடன், பெரிய கடன் என்று சொல்லக்கூடியதை வாங்குவதை பெரும்பாலும் தவிர்த்து விடுவது உத்தமம். ஒரு கல்விக்காக கடன் வாங்குகிறேன், ஒரு சுப பெண்ணின் திருமண அத்தியாவசிய தேவை என்று எடுத்துக்கொண்டால் மட்டுமே கடன் வாங்குவது உத்தமம். மற்ற ஆடம்பரத்திற்காக கார் வாங்குகிறேன், அந்த இப்போ நவீனமாக இருக்கக்கூடிய அந்த பைக் பெருசாக இருக்குமே, ஃபா நல்லா ஃபாஸ்ட்டாக போமே, அது மாதிரி பைக் வாங்க போகிறேன், அது மாதிரியெல்லாம் வாங்கி நீங்களும் மாட்டிக்கிட்டு அனைவரையும் மாட்டி சிக்கலில் கொண்டு போய் விட்டுவிட வேண்டாம். மூன்றாவது என்று பார்க்கும் பொழுது குருவுக்கே உண்டான காரகங்கள். அதே சமயம் வெளி வெளியூருக்கு சென்று வருவது, பயணங்களில் மேற்கொள்ளும் பொழுது கவனங்கள், இயற்கை பே பேரு அதாவது தேவையற்ற நேரங்களில் மழை பெய்து தேவையற்ற சிக்கல்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்க்கும் பொழுது கேதுவினால் ஏற்படக்கூடிய பார்க்கும் பொழுது செவ்வாய் கேது தே தேவையற்ற காட்டுத்தீ வனத்தீ போன்றவை பரவுதல். அதே மாதிரி தேவை இன்ஃபெக்ஷன்ஸ் சம்மந்தப்பட்டது நார்மல் மனிதர்களுக்கே வருவது. அதே சமயம் என்று சொல்லக்கூடியது பார்க்கும் அதே சமயம் பார்க்கும் பொழுது அதற்குண்டான சிகிச்சைகளும் மருத்துவங்களும் உடனடி எடுத்துக்கொள்ளாவிட்டால் பெரிய பிரச்சனைகளுக்கு சென்று போய் மாட்டிக்கொள்வது. அதே சமயம் பத்திரிகை தொழிலிலும் ஈடுபடுபவர்களும் சரி, கதை எழுதுபவர்களும் சரி, அல்லது சினி துறைகளில் இருப்பவர்களும் சரி, தங்களுடைய கற்பனைகளை அதிகமாக ஒரு மனிதனுடைய அவர்கள் அந்த படத்தை பார்த்துட்டு ஒருத்தன் டெவலப்மெண்ட் ஆன மாதிரி இருக்கணுமே தவிர ஒருவரை கொண்டு வஞ்சித்து, இது என்னுடைய கருத்து, அது என்னுடைய கருத்து, அது மாதிரியான இவற்றை தவிர்ப்பதும் தேவையற்ற சஞ்சலங்களில் தங்கள் பெயரும் அந்த இடங்களில் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நெருக்கடியும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் பூமி ரசாயனத்துறைகள் என்று சொல்லக்கூடியது மேம்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்க் அதே மாதிரி பார்க்கும் பொழுது ரியல் எஸ்டேட் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இடம் சரியான இடமா என்று ஒரு தடவைக்கு இரண்டு, ஏன்னா புதன் மனையில் இருக்கிறார், பத்திரப்பதிவு என்று சொல்லக்கூடியதில் பார்க்கும் பொழுது ஃபேக் ஆகாமல் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை அந்த உடைய டாக்குமெண்ட்டை எல்லாமே பொதுவாக படித்து பார்த்துவிட்டு அது முடிந்தால் உங்களுக்கு சௌக்கியம் என்றால் அதில் கையொப்பம் இடுவது. இவை அனைத்தும் பொதுவான ராசிக்கு உண்டான பலன்களே ஆகும். பொதுவாக உண்டான ராகு கேது பெயர்ச்சிக்கு அனைத்து மாணவர்களுக்கும் உண்டான தன்மைகளே ஆகும். இதற்கு வழிபாடு என்று சொல்லக்கூடியது என்று நம்ம பார்க்கும் பொழுது அனைவருக்கும் உண்டான அனைவருக்கும் தெரிந்த விஷயமே மகிஷாசுரம் தாழ்குக்கே உண்டான ரா துர்கை துர்காம்பிகை மகிஷாசுர மகாமர்தினி ஸ்தோத்திரம் சொல்லி வருவது. அதே சமயம் வைஷ்ணவி, வராகி, சண்டி, சாமுண்டி, பிரத்யங்கா தேவி, வராகினி, அங்காள பரமேஸ்வரி போன்ற உக்கிர தெய்வ வழிபாடுகளும் மிக மிக நன்மையை தங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் கேது உண்டான வழிபாடுகள் என்று பார்க்கும் பொழுது நான் வணங்கும் வரசக்தி விநாயக பெருமானும், சேலம் மாநகரில் இருக்கக்கூடிய ராஜ கணபதி, பூஜை திருச்சியில் இருக்கக்கூடிய கணபதி, உச்சி பிள்ளையார் கோவில், பிள்ளையார்பட்டி அனைவருக்கும் உகந்த வேதத்தின் நாயகனன் கற்பகப்பட் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயக பெருமானை என்னுடைய ஆஃபீஸில் கூட முக்கியமானதாக வைத்திருப்பேன். இது மாதிரி தங்களுடைய இதில் வைத்துக்கொள்வதும் அல்லது பர்ஸில் வைத்துக்கொள்வதும் நல்ல விதமான மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் தொழில் பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் பண்ணும் பொழுது புதன் சரியான பத்திரத்தை செய்து கொண்டு கொடுப்பது உத்தமம். பத்திரம் இந்த இடத்தில் பொய்த்து போனால் உங்களால் எதைத்தையும் எதையும் மீண்டெடுக்க முடிவது மிகவும் மிக கஷ்டப்படுவ கஷ்டப்படக்கூடிய தன்மைகளை அடைவீர்கள். ஆகவே உடல் ஆரோக்கியங்கள் அனைவருக்கும் சீராக இருக்க வேண்டும். அதே சமயம் அதிக பிரயாணம் செய்யும் பொழுதும் கவனம் தேவை. அதே சமயம் தற்சமயம் இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்ல வரேன். மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானானவர் அடுத்து தன்னுடைய பகை வீடான ரிஷபத்திற்கு வரும் பொழுது மதத் தலைவர்களுக்கு பிரச்சனைகள். ஆனால் மதத் தலைவர்கள்னால் இந்த மதம் அந்த மதம்லாம் கிடையாது, அனைத்து மதத்தையும் எடுத்துக்கலாம். பௌதீகம், புத்தம் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். மத தலைவர்களுக்குள் பிரச்சனை ஏற்படுதல். அதே சமயம் எவ்வளவு பெரிய உயர் பெரிய மனிதர்களாக இருப்பினும் நெருக்கடியில் மாட்டிக்கொண்டு தவிர்த்தல், இவை அனைத்தையும் நடத்தி கொடுப்பார் ராகு கேதுகள். உதாரணம் என்று சொல்லக்கூடிய போது கடந்த ராகு குருவில் வீட்டில்லத்தில் நின்ற காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்டுகளை யூடியூபில் செக் பண்ணி பாருங்கள். எப்படி எப்படியெல்லாம் ராகு குருவில் மேஷத்தில் சாரி மீனத்தில் இருக்கக்கூடிய போது செய்திருப்பார் என்று. இது இதற்கு உண்டான குருவுடைய இல்லத்தில் ராகு இருந்தால் செய்ய வேண்டிய தன்மைகள் என்ன என்ன, யார் யாருக்கு அதிக நெருக்கடிகளை கொடுப்போம் என்பதை சிறு குறிப்பாக எடுத்துள்ளேன். அதாவது மதத் தலைவர்களில் ஒருவர் நெருக்கடி அடைவார். அரசாங்கம் புதிய கடுமையான சட்டங்களை இயற்றும். தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்பவர்கள் கவனத்தோடு இல்லாவிட்டால் பிரச்சனைகள் ஏற்படும். சட்டம் ஒழுங்கு சீர்கெடும். ஆலயங்கள் மீது தாக்குதல் ஏற்படும். வேலை வாய்ப்பு பறிபோவுதல், பறி இழத்தல், share market, gold currency, crypto currency இது மாதிரி இருக்கக்கூடியது முதலீடு திட்டம் அனைத்தும் தோல்வியில் முடியும். கன்னிகள் கேது இருக்கக்கூடியது பத்திரிகை துறையினரும் எழுத்தாளர்களும் கல்வியாளர்களும் புதிய கல்வி நிறுவனங்கள் தோன்றலாம். அது நல்ல தரம் வாய்ந்த கல்வியாக, ஏன்னா கேது இருக்கும்போது தரம் வாய்ந்தவையாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் உலக நாடுகளுடைய அனைத்து பார்வைகளிலும் பரிணாம வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட கேஸ்கள் அதிகரிக்கும். புதன் கேது உறவுகளுக்குள் போராட்டம், சொந்த பந்தங்களுக்குள் போராட்டம், நெருக்கடி. அதனால் கோர்ட்டு பக்கம் போகிறத முடிஞ்ச அளவுக்கு ப கொத்து விஷயங்களில், ஐ மீன் அதுக்குன்னு கிரிமினல் கேஸுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. சொத்து சம்பந்தப்பட்ட கே வழக்குகளை அனைத்தும் தயவு செய்து நீங்களே காம்ப்ரமைஸ் பண்ணி இருந்து கொள்வது நல்லது. ஓகே, இப்போ முதல் ராசியாக காலபுருஷத்து தத்துவத்தின்படி இருக்கக்கூடிய முதல் ராசி என்று அழைக்கப்படும் மேச ராசி, அதாவது மேச ராசிக்கு உண்டான பலன்கள். மேச ராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனின் முதலின் வீடாக அமையக்கூடிய இடத்தில் இருந்து பனிரெண்டாம் இட இடத்திற்கான ராகு பகவான் செல்வதும், அதே சமயம் ஆறாம் இட ஏழில் இருந்த கேது ஆறாம் இடத்திற்கு செல்வதும் உங்களுக்கு ஒரு பொன்னான காலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். கடந்த ஒன்றை வருடங்களாக கிட்டத்தட்ட மனோ அழுத்த நோய், தேவையற்ற பயம், அதாவது கமல் ஒரு படத்தில் சொல்லுவார், அனைத்தை பார்த்தால் பயம் பயம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதமான பய நெருக்கடி, மனதில் ஸ்ட்ரெஸ்ஸு, நிம்மதிய நிம்மதியற்ற தூக்கங்கள், தூக்கமின்மையாக அவதிப்படுவது, சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்வது, செல்வோரிடத்திலெல்லாம் வம்பு சண்டை வழக்குகள், சிரித்தாலும் தவறு அழுதாலும் தவறு என்று ஒரு பெரிய சங்கடங்களில் மாட்டியிருக்க தங்கள் அனைவருக்கும் இது ஒரு சிறந்த காலங்களாக கருதப்படும். இக்காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல விதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அந்நிய பாஷை பேசக்கூடிய நபர்களால் அந்நிய மதம், அந்நிய இப்போ இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கலாம், கன்னடி இருக்கலாம், ஸோ எந்த விதமான லாங்குவேஜஸும் இருக்கலாம். அந்த அந்த அந்நிய மதத்தினர், அந்நிய மொழி பாஷை, அந்நிய பல பாஷைகள் இருப்பவரால் நிறைய நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்க்கும் பொழுது இவ்வளோ நாட்கள் அப்படியே பேயறிஞ்ச மாதிரி இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முகம் முதல்ல ஒரு தேஜஸ் ஏற்படுத்தி கொடுக்கும், சிரிப்பை புன் சிரிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நொந்து நொந்து கா அதாவது விவாகரத்து வரை சென்று குழந்தை இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று வருத்தப்பட்டு நெருக்கடியில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நல்லதொரு அருமையான காலகட்டங்களாக அமையப்பெறும். அதே சமயம் என்று பார்க்கும் பொழுது இவ்வளவு நாட்கள் திருமணமாக திருமணமாகாமல் மேஷராசியினர் இருப்பின் இனி அவர்களுக்கு ஏழாம் இடத்தில் உள்ள கேது ஆறாம் இடத்திற்கு அமையப்பெறுவது கலஸ்தரத்தோ கலஸ்தரத்தை திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்க்கும் பொழுது புத்திரம் இல்லாதவர்களுக்கு புத்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளே இவ்வளவு நாள் இல்லைங்க அப்படின்னு சொல்லவங்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்லதொரு தத்புத்திரம் என்று சொல்லக்கூடிய சிறப்பான புத்திர அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பா அதே மாதிரி பார்க்கும் பொழுது நல்ல விதமான மேன்மைகள் உடைய காலகட்டங்களாக தான் இருக்குது. அனைவரும் இந்த நல்ல ஒரு காலத்தை பயன்படுத்துவதும், அதே சமயம் வெளிநாடு வெளியூருக்கு மேசராசிக்காரர்கள் வெளிநாடு வெளியூருக்கு சென்று நான் பயணத்தை மேற்கொள்ளலான் இருக்கேன், அங்கே என்னுடைய தொழிலை விஸ்தீரிக்கலாம் என்று இருக்கிறேன் அப்படின்னா சிறு முதலீடோட முதல்ல ஆரம்பிங்க. பெருமுதலீடு ஏற்படுத்தி அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க. சின்ன முதலீடு போதும். அந்த சின்ன முதலீடுலேருந்தே ஒவ்வொரு படியாக மெதுவாக ஏறுங்க. மெதுவாக ஏறுவது அந்த இடத்தை நாம் வந்து தக்க வைத்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அவசர புத்தித்தனம் நம்மை கீழே பாதாளத்தில் தள்ளிவிடும். என்ன மேசராசிக்கு என்று சொல்லக்கூடிய போது இந்த வருட ராகு கேது பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது பெரிய, உங்களுக்கு சொல்லணும்னா இனிமேல் சிரிப்பான காலகட்டங்கள் தான். பெரிய தலைவலி என்று சொல்லக்கூடியதை கீழே இறக்கி வச்சிருக்கீங்க. மேலும் இறை வழிபாடு என்று சொல்லக்கூடிய நாற்பது வயது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தெட்டு, அறுபது இந்த வயதுகளில் உள்ள மேசராசிக்காரர்கள் அனைவரும் தங்களுடைய இருதயத்தை left vertical and right vertical இருக்கக்கூடிய அந்த பாகங்களை தயவு செய்து ஒரு மரு உங்கள் குடும்ப மருத்துவரிடம் செக் பண்ணிக்கிறது பரவாயில்ல. இது மேஷ ராசிக்கும் பொருந்தும், மேஷ லக்கணத்திற்கும் பொருந்தக்கூடிய நியதியாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் பார்க்கும்போது திடீர்னு பிரச்சனையாக வந்து அமையக்கூடாது. ஏன்னா அதே சமயம் உடற்பயிற்சி, முடிஞ்ச அளவுக்கு meditation. Meditation is a very very best. காலையில் எழுந்திரிச்சு இந்த ஓம் என்னும் மந்திரமோ உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தையோ எவ்வளவோ இருக்குது போட்டு ஒரு பத்து நிமிஷம் கேளுங்க போதும். அன்றாட வாழ்க்கைக்கு உண்டான உத்வேகத்தோடு செயல்படுங்க. வெற்றி என்று சொல்லக்கூடியது நூறு சதவீதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாம் வல்ல விநாயக பெருமானுடைய வழிபாடும் துர்கா பரமேஸ்வரியுடைய வழிபாடும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. ராகு கேதுக்கே என்று சொல்லக்கூடியவன் பித்ருக்காரகன் என்று சொல்வார்கள். ராகுக்குண்டானவ மாத்துர் வர்க்க, பித்ருர் வர்க்க, மாதா வர்க்க, பிதா வர்க்க என்று சொல்லுவார்கள். அந்த பித்ருகள் வழிபாடையும் முறையாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை இனிதாக அமையும். இத்தோடு மேசராசிக்குண்டான பலன்களை முடித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய இந்த A V astrology centre V media channel தங்களுக்கு பிடித்திருந்தால், தாங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.